பள்ளக்கொல்லை கிராமத்தில் அரசு தொடக்கப் பள்ளியில் ஒரு ஆசிரியர் மட்டுமே உள்ளதால் பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து பள்ளியின் கதவை இழுத்து சாத்திவிட்டு மாணவர்களை வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ஒன்றியம் அனந்தபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளக்கொல்லை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ளது. இதில் 75 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். 75 மாணவர்களுக்கு பாடம் எடுக்க ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் பணிபுரிந்து வருகிறார்களாம். மாணவர்களுக்கு போதுமான வகுப்பறையில் பாடம் எடுக்க ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களுடைய கல்வி திறன் கேள்விக்குறியாக உள்ளது. இது குறித்து பெற்றோர்கள், கிராம மக்கள் வட்டார கல்வி அலுவலகத்திலும் கலெக்டர் அலுவலகத்திலும் மனு அளித்து உள்ளார்களாம். ஆனால் இதுவரை போதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லையாம். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து பள்ளியின் கதவை இழுத்து சாத்திவிட்டு பள்ளியில் இருந்த மாணவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்றனர். பள்ளிக்கு தேவையான ஆசிரியர்கள் வந்தால் பள்ளிக்கு மாணவர்களை அனுப்பி வைப்பதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.